அட்சய திருதியை ஒட்டி சென்னையில் நகை கடைகளில் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் தங்கம் கிராமுக்கு முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வரையும் தள்ளுபடி விலையில் விற்கப்பட்டது. அட்சய திருதியை நாளில் ஆரம்பிக்கும் எந்த ஒரு செயலும் பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கை. இதனால் விற்பனையாளர்கள் காலையிலேயே நகைக்கடைகளை திறந்து தங்கத்தை விற்பனை செய்யும் முனைப்பில் ஈடுபட்டனர். அதில் பல நகைக்கடைகள் அதிரடியான பல சிறப்பு சலுகைகளை அறிவித்தன. அதன்படி வெள்ளி பொருட்களுக்கு கிலோவுக்கு மூன்றாயிரமும் வைர நகைகளுக்கு கேரட்டுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வரையும் தள்ளுபடி வழங்கப்பட்டது. இதனால் வாடிக்கையாளர்கள் போட்டி போட்டுக்கொண்டு தங்கம் வாங்க ஆர்வம் காட்டினர்.
வந்து வியாசர்பாடியிலேருந்து வரோம். நாங்கள் ஒரு செயின் ஒரு சரத்தில் வாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு அட்சய திருதி நாள் அதுவுமா நாங்கள் வந்து ஏற்கனவே புக் பண்ணியிருந்தோம். அதை வந்து இன்னைக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நாங்கள் வருஷம் வருஷம் வந்து வாங்குவோம். அதனால் வந்து இன்னும் நகை வந்து நிறைய வாங்க முடியுது. இதை வந்து நாங்கள் வந்து இந்த வருஷமும் வாங்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்து தங்கம் வாங்கலான்னு வந்தோம். ஆனால் இப்போ வந்து வாங்குறது வந்து தங்கம் பெருகுன்றதுனால தங்கம் வாங்குறது. தங்கம் மட்டும் இல்லை, செல்வமும் பெருகும். அதனால தங்கம் வாங்க வந்தோம். நான் வருஷம் வருஷம் வருவேன். நான்
என்ன என்ன பொருள் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ தள்ளுபடி கொடுத்துருக்காங்க?
இது வந்து ஒரு சவரத்துக்கு மூணாயிரம் ரூபாய் தள்ளுபடி கொடுத்து இப்போ மூணு சவரம் வாங்கியிருக்கேன். எனக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் லாபம்.